சார், IPL போட்டியில வெற்றி பெற்ற RCB அணி பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாநிலத்துல கொண்டாட ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அங்க வந்த கூட்ட நெரிசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க சார். இது தொடர்பாக இங்க தமிழக அமைச்சர் மனோ தங்கராஜிடம் கேள்வி எழுப்பிய போது பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கும் கூட்டமா செல்லக்கூடாது, அது வந்துட்டு நாகரிக சமூகத்திற்கு எதிரானதாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
முதல்ல அங்க கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போன அந்த 11 பேரோட ஆத்மாவும் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். தமிழர்களை ஒவ்வொருத்தருமே உலகத்துல எந்த மூலையில யாராச்சும் ஒருத்தர் இறந்து போனா கூட அவ்வளவு கஷ்டப்படுவோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி வேண்டிப்போம். அந்த அடிப்படையில தான் நாமளும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழர்களும் இப்படி இருக்கும்போது இந்த திக திமுக காரன் மட்டும் காட்டுமிராண்டித்தனமா பேசுவான். அந்த அடிப்படையில தான் திமுக அமைச்சர் மனோ தங்கராஜ் இவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. அந்த ஆசாமி இவ்வளவு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஒருத்தர் இறந்து போனாவே நமக்கு பதறும். ஒரே நேரத்துல 11 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த நேரத்துல பகுத்தறிவு பேச வந்துட்டாரு இந்த திமுக அமைச்சர். ஒரு அறிவும் இல்லாதவன் தான் தன்னை பகுத்தறிவுவாதின்னு சொல்லி பீத்திக்கிறான்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பார். அவர் காலகட்டத்தில் இந்த திக திமுக கும்பல் எதுக்கெடுத்தாலும் பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லி இந்து விரோதமா மட்டுமே பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சிச்சு. அதை பார்த்துட்டு தான் கவிஞர் கண்ணதாசன் இந்த மாதிரி கோவப்பட்டு சொல்லியிருப்பார். மனுஷன்னா 6 அறிவு இருக்கும், இந்த திமுக காரன் திக காரனுக்கு ஒரு அறிவு கூட இல்லை. இப்படி ஒரு அறிவு கூட இல்லாத இவனுங்க தான் தங்களை பகுத்தறிவுவாதின்னு சொல்லி பீத்திக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு பேசியிருப்பார். அது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஆன்மீகவாதிகளுடைய குரலாக இருக்கிறது. அங்கே விளையாட்டு நிகழ்ச்சி நடந்துச்சு, கிரிக்கெட் நடந்துச்சு, ஒரு டீம் ஜெயிக்குது, அதை கொண்டாடுறாங்க மக்கள், கூட்ட நெரிசல் வருது, இறந்து போறாங்க. அப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்? நீ ரொம்ப பகுத்தறிவு பேசக்கூடிய ஆசாமி அப்படின்னா விளையாட்டு ஒரு பெரிய விஷயமா, எதுக்குங்க வந்துட்டு கூட்ட நெரிசல்ல போய் சிக்கிக்கிறீங்க, அதனால தானே இந்த மாதிரி துக்கம் நேருது அப்படி சொல்லி பேசியிருந்தா புரிஞ்சுக்கலாம், அதை கூட பகுத்தறிவுன்னு எடுத்துக்கலாம். சம்பந்தமே இல்லாம எடுத்தோன்னு நீ என்ன பேசுற இந்த திமுக அமைச்சர்? கோயில்களுக்கு நிறைய பேர் கும்பலா போறது அதெல்லாம் வந்துட்டு அநாகரிகம் நாகரிகம் இல்லைங்கிற. திமுக காரன் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் அதுல இந்து விரோதமா பேசுறது, இந்துக்களோட நம்பிக்கையில கொச்சப்படுத்துறது, இந்துக்களை கேவலமா பாக்குறது, இது ஒரு பொழப்பா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது உங்களோட வழக்கமா இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு என்னைக்குமே எல்லா மதத்தையும் சமமா மதிக்கக்கூடிய, எல்லா மத உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய ஒரு கட்சி. நாங்க இந்துக்களையும் மதிக்கிறோம், இஸ்லாமியர்களையும் மதிக்கிறோம், கிறிஸ்தவர்களையும் மதிக்கிறோம். ஆனா இந்த நடுநிலை இந்துக்கள் அரசியல் வேற ஆன்மீகம் வேறன்னு பீத்திக்கிட்டு தெரிகிறீங்களே, முட்டாள்தனமா பிதற்றிக்கிட்டு தெரிகிறீங்களே, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன் உங்களை வந்துட்டு இவ்வளவு கோபமா சொல்றேன்? நீ என் சகோதரன், நீ என் நண்பன், ஆனா உனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கு. நம்ம ஒரு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய திமுக அமைச்சர் சர்ச்சுக்கு போகக்கூடாது, கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய இந்த திருவிழாக்களை போய் கூட்டம் கூட்டமா கலந்துக்க கூடாதுன்னு சொல்லுவாரா? முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய விழாக்கள் அதுல லட்சக்கணக்கான பேர் கலந்துக்கிறாங்களே எத்தனையோ திருவிழாக்களை, இப்படி நீங்க கும்பலா போய் சேராதீங்கன்னு சொல்லுவாரா? திமுக ஒரு பையன் அப்படி சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப இஸ்லாமியர்கள்னா சொல்ல மாட்டான், கிறிஸ்தவர்கள்னா சொல்ல மாட்டான். சம்பந்தமே இல்லாம ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியில வந்துட்டு கொஞ்சம் பேர் செத்து போயிட்டா கூட முதல்ல விளையாட்டை பத்தி பேசாம எடுத்த உடனே கோயிலுக்கு போக கூடாது, இது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயம், நாகரிகத்துக்கு எதிரானது, இப்படி எல்லாம் இந்துக்களை மட்டுமே மையப்படுத்தி பேசுறான் அப்படின்னா இந்துக்களை எவ்வளவு கேவலம்னாலும் பேசலாம், இந்து சாமிகளை எவ்வளவு நாளும் பேசலாம், இந்து வழிபாட்டு முறைகளை எவ்வளவு கொச்சப்படுத்தியும் பேசலாம். இந்த முட்டாள் இந்துக்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்காது, திரும்ப திரும்ப திமுகவுக்கே ஓட்டு போடுவான்னு நினைச்சுக்கிட்டானே பேசுறான். இந்து சகோதரனும் இந்து சகோதரியும் யோசிங்க. முஸ்லிம்களை தொட்டா அவங்களோட பழக்க வழக்கங்களை விமர்சனம் பண்ணி பேசினா ஒரு ரூபாயை ஓட்டு போட மாட்டான். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை நம்ம வணங்குறோம். கிறிஸ்தவர்களை விமர்சனம் பண்ணி பேசினா ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவ வச்சு ஓட்டு போட மாட்டான். அவங்களா மெச்சூர்டா இருக்கிறாங்க, அவங்களே வணங்குறோம், அப்படித்தான் இருக்கணும். அதே போல இந்து நீ இருக்கிறது இல்ல. இந்த manothangaraj உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். manothangaraj ஏற்கனவே ஊழல் பண்ணாந்தாலு, ஆவின் ஊழல் பண்ணா, பல்வேறு விஷயத்துல ஊழல் பண்ணா, அதனாலதான் அவனை மந்திரி பதவியிலிருந்து தூக்குனுச்சு. மறுபடியும் இந்த mkstalin அவனுக்கே வந்துட்டு பதவி கொடுத்து வச்சிருக்கிறார். நாம யாரையும் ஒருமையில பேச மாட்டோம், ஆனா கோபம் வருது. பல்லாயிரம் வருட பாரம்பரியம் மிக்க ஒப்பற்ற இந்து தர்மத்தை பத்தி நீ தொடர்ந்து தப்பாவே பேசிக்கிட்டு இருந்தனா ஒரு இந்துவா எனக்கு கோபம் வருமா வராதா? என் பாட்டை போட்டு அமைதியா இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்து இளைஞர்கள் அமைதியா இருக்க முடியுமா என்ன? manothangaraj வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும். manothangaraj சார்புல மு.க.ஸ்டாலினும் மன்னிப்பு கேட்கணும். மனோ தங்கராஜ உடனே அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும். ஆனா திமுக இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு நல்ல தலைவனா இருந்தா அப்படிதான் செய்யணும். ஆனா திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினோ உதயநிதியோ அதை செய்ய மாட்டாங்க. இந்துக்களை இனிமேலாவது திருந்துங்க. திமுக இருக்கக்கூடிய இந்துக்களே நீங்க வந்துட்டு பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல. திமுக இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் அவங்க மதத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறாங்களே, திமுக இருக்கக்கூடிய நீங்க மட்டும் ஏன் சார் உங்க மதத்தை விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் கொஞ்சம் விமர்சனம் பண்ணா திமுக இருக்கக்கூடிய முஸ்லீமும் கிறிஸ்டினும் அந்த கட்சியில தொடர்ந்து இருப்பாங்களா? ஒன்ன மட்டும் உன் சாமியை பத்தியும் உன் திருவிழா பத்தியும் ஒருத்தர் ரொம்ப மோசமா பேசிட்டே இருப்பான், அந்த கட்சியே தொடர்ந்து இப்படியே பேசிட்டு உட்கார்ந்திருக்கும். நீ மறுபடியும் மறுபடியும் ஆன்மீகம் வேற அரசியல் வேறன்னு பிதற்றிக்கிட்டு திருவியா? இந்துக்கள் தான் திருந்துறோம். இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டீங்க. 2026 எலெக்ஷன்ல திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் உட்பட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்துவும் திமுக ஓட்டு போடக்கூடாது. அப்பதான் அந்த திமுக காரனுக்கு கொஞ்சமாவது பயம் வரும், கொஞ்சமாவது பகுத்தறிவோட செயல்படுவான். நாம எப்படி முஸ்லிம்களை விமர்சனம் பண்ணாம இருக்கிறோமோ, கிறிஸ்தவர்களை விமர்சனம் பண்ணாம இருக்கிறோமோ, அதே போல இந்துக்களையும் விமர்சனம் பண்ணாம இருக்கணும்னு சொல்லி அப்பதான் அவனுக்கு இந்த பகுத்தறிவு சிந்தனை வேலை பார்க்கும். அந்த பாடத்தை கத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உட்பட அனைத்து இந்துக்களுக்குமான கடமை.